அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். என் குருவோட குரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் மூவாயிரம் வருடமாக இன்று வரை ஒளி இருக்கிறார். அவருடைய சிஷியர் எனது மெய் ஞான குரு மகா ஞான குரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷி அவரிடம் கற்று அவர் பெயர் Guru Sakthi maiyam என்ற மையத்தை ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் நிறுவி நடத்தி கொண்டு வருகிறேன் இன்று வரை. மனிதர்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவா நிலை அடைய என்பதற்காக ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடுகளும் ரெண்டு பயிற்சி நடத்தினோம். இந்த ஆதிநாத வாசிய வித்தை செய்ததால் ஏற்பட்ட விஞ்ஞானபூர்வ நன்மைகள் என்ன? இந்த ஆதிநாத வித்தையை செய்ததால் ஏற்படும் நன்மைகள் பற்றி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ஆதிநாத வாசி வித்தையை நீங்கள் உபதேசம் பெற்று கரு Guru Sakthi மையத்தில் உபதேசம் பெற்று செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? இந்த மூணையும் ஒரு புக்காக எழுதியிருக்கேன், கவனிங்க. முதல்ல ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சங்கள். மனிதனுடைய பிறப்பிற்கும் வளர்ப்பிற்கும் இறப்பிற்கும் காரணமாக இருப்பது எண்ணங்களே. எண்ணங்களை முழுமையாக அடங்க செய்து அழிக்கச் செய்து மரணமில்லா பிறவா நிலை அடைய செய்ய வைப்பது வைக்கின்றது இந்த ஆதிநாத வாசி வித்தை. இதுவே ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். மனம் ஐம்புலன் வழியாக வெளியே செல்வதால் மூச்சு வெளியே சென்று மனிதர்கள் அனைவரும் தன் ஆயுள் காலத்தை தினசரி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மனதையும் புத்தியையும் ஆதியில் அடங்கச் செய்து சதா காலம் ஆதியை மனம் கவனித்து கொண்டு இருந்து மனம் ஐம்புலனுடன் இயங்கினாலும் சுவாசம் மூக்கிலிருந்து வெளியே வராது. ஆத்மா பரமாத்மா இணைந்து பரநாதத்துள்ள இறைவனிடம் உறுதியாக இரண்டர கலந்துவிட செய்கிறது. இதுதான் வாசி ஆதிநாத வாசி இரண்டாவது சிறப்பம்சமாகும். ஜீவ பரம ஜீவாத்மா பரமாத்மாவோட கலந்து பரநாதத்தில் உள்ள இறைவனிடம் இரண்டார் கலந்துவிடும். இதுதான் சமாதின்னு பேருங்க. இப்போ ஆதிநாத வாசி வித்தை செய்ததால் ஏற்பட்ட விஞ்ஞான நன்மைகள் என்ன கவனிங்க. ஒன்று, நாசா ஆராய்ச்சி மையம் சூரிய ஒளியிலிருந்து வந்து வரக்கூடிய ஒளிக்கதிரிலிருந்து ஆதிநாதம் இருபத்தி நாலு வந்து கொண்டிருக்கிறது என்று கண்டறிந்தனர். ரெண்டு, தினத்தந்தியில் பேப்பரில் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று மகாசக்தி மனிதர்கள் என்ற தலைப்பில் தியான அலைகள் யோக சக்தி என்ற தலைப்பில் ஆதிநாத ஒளியை பயிற்சி செய்யப்படும் மூளை ஆல்பா நிலைக்கு கொண்டு செல்கின்றும் ஆதிநாதத்தை செய்ய செய்ய தீட்டா டெல்டா நிலைக்கு நம்மை கொண்டு செல்கிறது என்றும், இந்த நிலையில் மனித உடல் தன் ரிப்பேர்கள் தானே புதுப்பு என்றும், மனக்காய்ச்சல் கட்டி கட்டளையிட்டால் வியாதிகள் தானாக குணம் என்று கண்டறிந்து என்று கூறியுள்ளது. அப்போ உங்களுக்கு ஆதிநாத வாசி வித்தை செய்வதால் நீங்கள் தீட்டா டெல்டா பிரைம்னஸ் போயிடுவீங்க. அந்த நிலையில் மனித உடல் தன் ரிப்பேர், உடம்புல என்ன பிரச்சனையும் தானாக சரியாயிடும். வியாதி குணமானு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வியாதி தானாக குணமாகும் என்று விஞ்ஞானம் கண்டறிந்துள்ளது. மூணு, டெல்லியில் உள்ள ஹெல்த் கேர் என்ற மருத்துவ மையமும், அமெரிக்காவில் உள்ள விஸ்கான்சின் என்ற பல்கலைக்கழகமும், மியாமி பல்கலைக்கழகமும், டெலஸ் என்ற ஆராய்ச்சியாளரும், சிப்னா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இவர்கள் இவங்கெல்லாம் காலேஜ் இன்ஜினியரிங் பல்லூரி இவங்கெல்லாம் பல்லூரி கல்லூரி மாணவர்களுக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் தொழிற்சாலை பணிபுரிபவர்களுக்கும் கடுமையான வேலை செய்பவர்களுக்கும் இந்த ஆதிநாதத்தை அளித்து வந்த ஆறு மாத ஆராய்ச்சியில் இருதய துடிப்பு சீராகவும் சமமாகவும் எதன் மீது செய்யப்படும் கவனக்குறி கவனக்குறிப்பு அதிகமாக என்றும், மன அழுத்தத்துடன் கவன கடினமாக வேலை பார்ப்பவர்கள் காலை எழுந்தவுடன் ஆதிநாதத்தை பயன்படுத்தினால் அன்று முழுவதும் பணிகள் சிறப்பாக நடைபெறும் என்று என்றும், இரவு படுக்கும் பொழுது ஆதிநாதத்தை சொன்னால் ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தி காலை எழுந்தவுடன் புத்துணர்ச்சியாக இருக்க செய்ய என்று கண்டறிந்தனர். நாலு, கொல்கத்தாவில் நடைபெற்ற அறிவியல் மாநாட்டில் அடமாக்ஸ் பள்ளியை சேர்ந்த அனுவேசா என்ற பெண் ஆதிநாதத்தை உச்சரித்து கொண்டு காதில் கேட்க சொன்னார். ஆதிநாதத்தை காதில் கேட்பதால் இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு அதிகமாக என்றும் கார்பன் டை ஆக்சைடு அளவு குறைவாக என்றும் கண்டறிந்தனர். ஆதிநாதத்தை அனைவரும் அதிகமாக உச்சரிக்க உச்சரிக்க நரம்பு மண்டலத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தி உடம்பில் உள்ள இரத்தத்தாலை சரி செய்து இரத்தத்தை சுத்தி செய்கின்றது, சீர் செய்கின்றது. விரக்தி மனப்பான்மையும் சோம்பலையும் முழுமையாக நீக்கு என்று நிரூபித்து காட்டினார். அப்போ நீங்கள் காலை செய்ய செய்ய இரவு படுக்கும் வரையில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இரவு படுக்கும்போது சொன்னால் நிம்மதியான தூக்கம் வரும் ஆச்சுங்களா. ஏன்னா நம்ம positive energy oxygen, negative energy சோர்வு, கார்பன் டை ஆக்சைடு. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கலாம். அடுத்தது, அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரை சேர்ந்த பெத்ராஸ் என்பவர் ஆதிநாதத்தை உச்சரித்து கொண்டு இசிஜி மூலம் மானிட்டர் பார்க்கும் பொழுது உடம்பில் உள்ள அதிர்வுகள் காரணமாக நமது மூளையில் உள்ள நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுவது என்றும், படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள் படிப்பில் பிரகாசித்தர் என்று தினமலர் பெண்கள் மலரில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பேரில் போட்டிருக்கு. இது ஆதிநாதத்தை செய்ததால் கண்டுபிடித்த விஞ்ஞான நன்மைகள். சரிங்க, இப்போ ஆதிநாதத்தை சொல்வதால் ஏற்படக்கூடிய மெய்ஞான நன்மைகள் என்ன? சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க கவனிங்க. வள்ளலார் அவர்கள் நல்ல மருந்து, இம் மருந்து, சுகம் நல்கிடும் வைத்திய நாத மருந்து என்று பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். அந்த இம் மருந்து தான் ஆதிநாதத்தில் வருகிறது. ரெண்டு, ராமர் அவர்கள் சொல்றாரு, ஜடப்பொருளை பார்த்து ஆதிநாதத்தை சொன்னால் சொன்னால் ஜடப்பொருளும் மந்திர பொருளுமா மாற செய்கிற என்று ராமர் கூறியுள்ளார். லட்சுமணனுக்கும் ராமருக்கும் அகத்தியர் ஆதிநாதத்தை ஆதித்ய இருதய மந்திரத்தை போர்க்களத்தில் உபதேசம் செய்தார். அதனால் அதன் பலனாக லட்சுமணன் லட்சுமணன் நோக்கி விற்ற எந்திரிச்சது விற்ற பசுபத அஸ்திரம், யமாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், விஸ்வாஸ்திரம் லட்சுமணனை வணங்கி திரும்பி சென்று விட்டது. ஆனால் அகத்தியர்கிட்ட இந்த அகத்தியர் ஆதிநாதத்தை லட்சுமணனுக்கு ராம உபதேசம் செய்ததால் இந்த அஸ்திரங்கள் திரும்பி சென்று விட்டது. ஆனால் இந்த ஆதிநாத சூழலுக்கு எந்த தீய சக்திகள் உங்களை பாதிக்க என்று உறுதியாக கூற முடியும். அடுத்தது, ராமரை நோக்கி விட்ட பசுபதாஸ்திரம் ராமரை வணங்கி திரும்பி சென்று விட்டது. அஞ்சு, ஸ்ரீமத் பகவத்கீதை தத் இதேதினி இந்த தமிழ் வழி விரிவாக்க புத்தகத்தில் புக்கில் பாருங்க. அதாவது பகவத்கீதை புக்கில் தத் விதனி தமிழாக்கம் புக்கில் தொள்ளாயிரத்தி ஏழு பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல கர்மம் பாவம் செய்யும் வகையில் ஏற்படும் குற்றங்கள் குறைகள் அகலுகின்றும் தொள்ளாயிரத்தி எட்டு பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஆதிநாதத்தை உச்சரிப்பதால் எத்தனை ஜென்மமாக பிறந்தமோ அத்தனை ஜென்ம பதிவுகளை அழித்து பரிசுத்தமாகி மங்களகரத்தை கொடுக்க சென்று குறிப்பிட்டுள்ளது. ஆறு, பகவத்கீதையில எட்டாவது அத்தியாயத்தில் எவர் ஒருவர் ஆதிநாதத்தை உச்சரித்து கொண்டு பூத உடல் பூத உடலை விட்டு உயிர் விடுகிறார். பூதம்னா சாகருக்கு முன்னாடி இந்த ஆதிநாதத்தை யார் உச்சரித்து கொண்டு இறக்கிறானோ, பூத விட்டு விருப்புகிறானோ அவன் எல்லாவற்றுக்கும் மேலான கதியை அடைகிறான்னா அடுத்த பிறப்பு இல்லைங்க. அடுத்தது ஏழாவது கடோபனிடம் என்ன சொல்லுதுன்னா, கப் கடல் என்ற இயக்கம் கடலில் செல்ல கப்பல் துடுப்பு இருந்தால்தான் போக முடியும். ஆனால் ஆதிநாதம் வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்கிறது என்று கூறியுள்ளது. அதே கதோ கதோபனிடம் ஆதிநாதத்தை தியானிப்பவர் தாம் விரும்பிய அனைத்தையும் நிறைவர அடைகிறார் என்று கூறியுள்ளது. ஒன்பது, திருமூலர் ஆதிநாதத்தை பயன்படுத்தினால் சித்தியும் முத்தியும் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். பத்து, ஆதிநாதத்தை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு திருவண்ணாமலை உபதேசம் செய்தார். அகத்தியர் முரு முருகப்பெருமான் அகத்தியருக்கு முருகப்பெருமான் ஆதிநாதத்தை பொதிகமலை உபதேசம் செய்தார். ஆதிநாதத்தை முருகப்பெருமான் சுவாமி மலையில் சிவனுக்கு உபதேசம் செய்தார்.
இன்றைய காலகட்டத்தில் இந்த உலகில் ஆதிநாதத்தை எனது ஞானகுரு, மெய் ஞானகுரு, மகா ஞானகுரு ஆதிநாத மகரிஷியை தவிர இதுவரை யாரும் இன்று வரை உபதேசம் செய்யவே இல்லை, வெளியிடவில்லை உறுதியாக கூற முடியும். இப்போ ஆதிநாதத்தை செய்ததால் ஏற்பட விஞ்ஞான நன்மை சொல்லியாச்சு. ஆதிநாதத்தை செய்ததால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ஆதிநாதத்தை நீங்கள் முறைப்படி குருவோட உபதேசம் பெற்று செய்வதால் ஏற்படும் நன்மைகள் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். செய்தவர்களுக்கு அந்த பெனிஃபிட் வந்திருக்கு. அதனால் உறுதி செய்யணும். ரெகுலராக காலையிலேருந்து பத்து நிமிஷம் செய்யணும், அவ்வளோதான். இரவு படுக்கும்போது அஞ்சு நிமிஷம், அவ்வளோதாங்க. கவனிங்க. வாழ்நாள் முழுவதும் ஒன்று, வாழ்நாள் முழுவதும் வாகன விபத்துகள், அகால மரணங்கள் வராமல் தடுக்க செய்கிறது. ஆக்சிடென்ட் போகிறதுக்கு வராது. ரெண்டு, குடும்பத்தில் அனைவரிடமும் ஒற்றுமையும் அமைதியும் நிரந்தரமாக இருக்க செய்கிறது. மூன்று, தினசரி செல்கள் அழிவதை தடுக்க செய்கிறது. நாலு, குறைந்த ரத்தம், இரத்த அழுத்தம், அதிக இரத்த அழுத்தம் நிரந்தரமாக வராமல் தடுக்கிறது. ஐந்து, நன்றாக நன்றாக ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆறு, மனிதர்கள் மனிதர்கள் வாழ வழி செய்கிறது. ஏழு, ஆதிநாதத்தை பஞ்சபூத தத்துவத்தில் நீங்கள் சித்தி செய்துவிட்டால் சித்தி செய்துவிட்டால் மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறை ஆதிநாதத்தை எழுப்பினால் யமன் வருவதை உறுதியாக தடுக்க செய்ய வைக்கிறது. இறப்பு விதிக்கப்பட தடுக்க செய்ய வைக்கிறது. எட்டு, ஆறு வருடம் ஆறு காலம் உடம்பில் ஒன்பது இடத்தை பார்த்து ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல பரம்பரை இரத்த அழுக்குகளை சுத்தம் செய்ய வைக்கிறது. டிஎன்ஏ டெஸ்ட்ராய். ஒன்பது, நவகிராம் ஏற்படும் பாதிப்புகளை இருந்த இடத்திலேயே நிவர்த்தி செய்ய வைக்கிறது. எந்த பாதிப்பு இருந்தாலும் உட்கார்ந்து சரி பண்ணிடலாம். நவக்கிரகத்தை இருந்த இடத்திலேயே பலப்படுத்த செய்ய வைக்கிறது. பத்து, பிறக்கும் போதே ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்க தோஷத்தை, ரத்தத்தில் கலந்த தோஷத்தை காமிக்கிறது ஜாதகம். அந்த தோஷங்கள் ரத்தத்தில் தான் கலந்துள்ளன. அனைத்து தோஷங்களையும் ஆதிநாதம் மட்டுமே, வேற எதுவும் அழிக்காதுங்க, ஆதிநாதம் மட்டும்தான் அழிக்கும். பத்து பன்னெண்டு, மந்திரங்களை ஒரு முறை சொன்னால் போதும் உடனே வேலை செய்ய வைக்கிறது. பதிமூணு, தீய சக்திகள் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நான் செய்யும் தொழிலுக்கு வராமல் தடுக்க செய்ய வைக்கிறது. பதினாலு, நம்ம வம்சம் அகால இறந்த அனைவருக்கும் இருபத்தி ஒரு தடவைகள் ஆதிநாதத்தை சொன்னால் அந்த ஆத்மாக்கள் முழுமையாக சாந்தி அடைய வைக்கிறது. பதினஞ்சு, ஆதிநாதத்தை பஞ்சபூதத்தை சித்தி செய்துவிட்டால் அனைத்து தெய்வ அனுகிரகம் உடனடியாக கிடைக்க செய்ய வைக்கிறது.
பஞ்சபூதத்தில் இறப்பு விதிக்கப்பட்டு இருந்தாலும் தடுக்க செய்ய வைக்கிறது. நம்ம உடம்பை இயற்கையாக காயகல்பமாக மாற்ற வைக்கணும். என்ன, தேகம் அழுகாது. அதாவது இறப்பு விதி பஞ்சபூதத்தை சுத்தி பண்ணிடணும். இப்போ ஒருத்தர் கேஸ் அடிச்சு இறக்குறார், அவர் எதில் இருக்காரு? நெருப்பில் இருக்கிறார், அது வராது. ஒருத்தர் தண்ணியில் குளிக்கும்போது செத்து போயிடாரு, அது வராது. அப்புறம் பஞ்சபூத தத்துவத்தில் இறப்பு இறக்க வேண்டும் விதி இருந்தாலும் இந்த ஆதிநாதத்தை பஞ்சபூதத்தை சுத்தி செய்துவிட்டால் உங்களுக்கு இறப்பு வராது. மான அடுத்து பதினாலு பதினாறு மாணவ மாணவிகள் படித்த பாடங்கள், ஆசை நடத்த பாடங்கள் மூளையில் எளிதாக பதிய வைக்கிறது. பதினேழு ஆதிநாதத்தை இடைவிடாமல் செய்து கொண்டிருப்பவர்கள் வாழ்நாள் வியாதிகள் இல்லாமல் செய்ய வைக்கிறது. பதினெட்டு மூப்பு, உடம்பில் மூப்பு வராது. அதாவது உடம்பு குன்று பார்த்தீங்களா, அது வரவே வராது. ஒன்பது கோயிலுக்கும் சித்தர் சமாதிக்கும் சென்று சென்றால் ஏற்படும் மனாமதி ம மனாமதி மன நிறைவும் சக்தியும் நமக்கு இருந்த இடத்திலேயே வாழ்நாள் கிடைக்க செய்ய வைக்கிறது. இருபது ஆயிரம் வருடங்கள் ஒளி தேகம் வேகம் அழுகாமல் பூத உடம்போடு சீரகம் இருக்கக்கூடிய ராமானுஜர் போல் நாமும் நிர்விகல்ப சமாதி ஆகலாம். ஆதி பத்து இருபத்தி ஒன்று ஆதி ஞானத்தை கடுமையான பயிற்சியில் தனியாக செய்தால் உறுதியாக வள்ளல் வள்ளலார் போல் இறை ஜோதியுடன் இரண்டர கலக்கலாம் உறுதியாக. இருபத்தி ரெண்டு ஆதிநாத யோகா பயிற்சி செய்ய செய்த ஒவ்வொருவரும் யோக சித்தர், ஞான சித்தர் தகுதியை, பட்டத்தை, உங்களுக்கு சித்தர்கிற தகுதி, யோக சித்தர் ஞான சித்தர் தகுதியை ஒவ்வொருக்கும் கிடைக்க செய்ய வைக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பு இருக்க செய்ய வைக்கிறது. இருபத்தி நாலு ஞானத்தை அடையக்கூடிய மார்க்கத்தில் தலை சிறந்தது நாத யோகம் என்று திருமூலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பாட்டு குறிப்பிட்டிருக்கார். ஞானத்தை அடைதல் என்ன? மனதை அடங்க செய்து மனதை அடங்க செய்து மனதை அடங்க செய்த ஞானம் ஆச்சுங்களா. அடுத்தது இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் ஞானம் அடையக்கூடிய மார்க்கத்தில் வகைகள் என்ன? நம்ம இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் எத்தனை மார்க் இருக்கு அப்படின்னு சொன்னா கவனிங்க. இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில், அதாவது இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தை தலை சிறந்த நாத யோகம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருமூலர் குறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு படம் குறிப்பிட்டிருக்காரு. இறைவனை அடையக்கூடிய மார்க் எத்தனை மார்க் இருக்கு அப்படின்னா அஷ்டாங்க யோகம், மந்திர யோகம், தந்திர யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், பாவனா யோகம், பகிரங்க யோகம், பாஸ்வத யோகம், மா யோகம், கர்ம யோகம், லம்பிகா யோகம், சாங்கி யோகம், பரி பரியங்க யோகம், ராஜயோகம், அட யோகம், விபாசன யோகம், பிரம்ம வித்தை என்று உள்ளது. இதில் ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஞான நிலை அடைய செய்ய வைப்பது ஆதிநாதத்தின் வாசியத்தின் சிறப்பம்சமாகும். இப்போ இன்று வரை முக்தி அடைந்தவர்கள் லிஸ்டில் பார்த்தீங்கன்னா கர்ம சித்தர்கள், யோக சித்தர்கள், ஞான சித்தர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இதுவரையிலும் நமக்கு தெரிஞ்சு ஜீவசமாதி ஆனவங்க மூணு சித்தர்கள் அழைக்கப்படுறாங்க. கர்ம சித்தர் யாரு? ராமகிருஷ்ணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ ரமண ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ ரமண மகரிஷி, காஞ்சி பெரியவர். இவர்களெல்லாம் கர்ம சித்தர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களெல்லாம் தேகம் குன்றி உடம்பை இழைச்சி போச்சு முக்தி அடைந்தார்கள். ரெண்டாவது ராமானுஜர், ஸ்ரீ ராகவேந்திர பரமஹம்ச பரமஹம்ச யோகானந்தர், இவர்களெல்லாம் யோக சித்தர் என்று அழைக்கப்பட்டார்கள். ஸ்ரீ ராமானுஜர் உடல் ஆயிரம் வருடங்களாக அழுகாமல் ஸ்ரீரங்கத்தில் இன்று வரை அப்படியே உள்ளது. ஸ்ரீ ராகவேந்தர் சிசிர் முன்னணியில் ஜீவசமாதியானார். இந்த நிலை நிலை அடைய ஆதிநாதத்தை பஞ்சபூத தத்துவ சித்தி செய்து விடலாம். நாமும் யோக சகதியை பெற்று முக்தி அடையலாம். ஒவ்வொருவரும் தேகம் அழுகாமல் முக்தி அடையலாங்க. வள்ளலார், பட்டினத்தார், அகத்தியர், மாணிக்க வாசகர் இவர்கள் ஞான சித்தர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் ஒளிதேகம் பற்றி இறைவனும் இரண்டர கலந்தார்கள். நாம் நமது குடும்ப கடமையை முடித்துவிட்டு தனியாக சதா காலம் ஆதிநாதத்தில் இருந்தால் யோ ஞான சித்தர் போல் நாமும் ஒளிதேகம் பெற்று உறுதியாக இறைவனும் கலக்கலாம். நாம் ஒரு ஞான குரு எப்படி தெரிந்து கொள்வது? நான் சொல்லிட்டேன், நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எத்தனையோ இந்த கலியுகத்தில் பயிற்சி நடந்திருக்கு. குருமார்கள் இப்படிதான் குருநாதர் தாடி மிஸ்ஸு பேசுகிறாரு, அந்த யோகம் இந்த யோகம் சொல்ல உடனே போகிறாங்க. அவர் திருமூலர் என்ன சொல்கிறாரு? ஒரு ஞான குருவை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வது பாட்டில் எழுதியிருக்காரு. எழுநூத்தி இருபத்தி ஆறு பாட்டில் தெளிவாக விளக்கியிருக்காரு. சோதனை தன்னில் துர்சர காணலாம், நாதனும் நாயகியும் தன்னில் பிரியும் நாள் சாதனமாக குருவை வழிபட்டு மாதனம் ஆக மதித்து கொள்வீரே என்று கூறுகிறார். எந்த நாளில் நாம் எந்த நாளில் சமாதியாகுவோம் என்று கணக்கிட்டு சொல்லும் குருவை வணங்கி வழிபட்டு மதித்து பாதுகாத்து கொள்ளும் என்று கூறியுள்ள அர்த்தமாகும். இந்த விதையில் முதல் முறையாக என் ஞான குரு ஆதிநாத மகரிஷி மட்டுமே நாம் சமாதியாகும் நாளை கணக்கிட்டு கற்றுத்தருகிறார். ஒரு ஞான குருவும் இறைவனும் ஒன்றாகும். மேலே குறிப்பிட்ட நிலை கோளில் ஒருவர் மட்டும்தான் கிடைக்கும். இந்த நிலை ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பது குருவின் ஆசையாகும், என்னுடைய ஆசையாகும். ஜெர்மனியில் டொனோஸ்கோப் என்ற கருவியை மண்ணில் பதித்து ஸ்ரீ ஆதிநாதத்தை ஓதினார்கள். மண்ணில் ஸ்ரீ ஆதிநாதத்தை ஆதி மண்ணில் ஸ்ரீ சக்கரம் இந்த மண்ணில் டொனஸ் கருவியில் வச்சு ஆதிநாதத்தை சொல்கிறாங்க. அந்த மண்ணில் ஸ்ரீ சக்கரம் வந்தது. ஸ்ரீ சக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்ரீ சக்கரத்தில் அறுபத்தி நாலு தெய்வங்கள் வசிக்கிறார்கள். அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்தில் ஸ்ரீ சக்கரம் இருக்கிறார்கள் என்று ஞானிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதுவரை மக்கள் எல்லாம் ஸ்ரீ சக்கரத்தை வெளியே வைத்து பூஜை செய்கிறார்கள். மேலும் திருவானைக்கோயில் அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருவானைக்கோயில் அகிலம் காதில் ஸ்ரீ சக்கரமும், திருக்கடையூர் அபிராமி தெய்வத்தில் காதில் ஸ்ரீ சக்கரம் தொங்கவிட்டு உள்ளார்கள். இந்த ஒவ்வொரு தெய்வ சிலைக்கு அடியில் ஸ்ரீ சக்கரத்தை புதைத்து வைப்பார்கள். மேலும் ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர், அகத்தியரும் பல மகான்கள் நிறுவியுள்ள மகான்கள் ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர், அகத்தியர் பல இடத்துல மகான்கள் நிறுவியுள்ளார்கள். கொல்லிமலையில் அளப்பிலீஸ்வரர் மண்டபத்தில் அம்பாள் சன்னதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் மேலே வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாம் ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல நமக்கு தேவை அனைத்தையும் படிப்படியாக உடனடியாக கிடைக்க செய்ய வைக்கிறது. இதனால் ஆதிநாதத்தை நாம் சொல்ல சொல்ல நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நிச்சயமாக படிப்படியாக உடனடியாக கிடைக்க செய்ய வைக்கிறது. மேலும் இதைத்தான் அருணகிரிநாதர் ஐயனின் வேல்பட்டு அழிந்தது பிரம்மா கையெழுத்து என்று கூறியுள்ளார். அதாவது ஆதி அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சல ஆலயத்தில் கோபுரம் கீழே குதி இறக்கவன் எண்ணி முருகா என்று கூறி குதித்தார். முருக அருணகிரிநாதரை இரு கைகளால் ஏந்தி இறக்கிவிட்டார். முருக அருணகிரிநாதர் நாவில் வேலில் நாவல வேல் நுனியில் வைத்து பிரணவத்தை சொல்லி நாக்கில் தடவினார். அந்த பிரணவத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தார். பிறகு முக்தி அடைந்தார். அதுபோல் நமக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை விதிக்கப்பட்ட அனைத்தையும் மாற்றம் செய்ய ஆதிநாதத்தால் மட்டுமே முடியும். இதைத்தான் விதியை விதியவனால் மதியவனால் மாற்ற முடியும் என்பார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் கர்மங்களையும் ஒவ்வொரு மனிதர்களும் கர்மங்களை அனுபவித்து பிறந்து அனுபவிக்கத்தான் பிறந்துள்ளோம். அதில் தீவை அனைத்தையும் வராமல் நிரந்தரம் தடுக்க செய்து மனிதர்கள் அனைவரும் சகல சௌப வாழவும் இனி பெருவாழ் அடைய ஸ்ரீ ஆதிநாத யோக வித்தையாலும் தெய்வ அருளாலும் நிச்சயமாக முடியும். இதை தினந்தோறும் அவசியம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தல் வேண்டும். ஆதிநாத வாசி என்பது உலக மகா அதிசயம் ஒன்றாகும். நமது உடம்பில் முப்பது ட்ரில்லியன் செல்கள் உள்ளது. மனிதர்கள் மனிதர்களில் பலவிதமான எண்ணலை தாக்குதலால் மூளை இயங்க தேவையான பிராணசக்தி ஆக்சிஜன் கிடைக்காததால் தினசரி மூளையில் உள்ள செல்கள் குறைந்து கொண்டு குறைந்தது பத்தொன்பது லட்சம் செல்கள் இருக்கிறது. டென்ஷனான ஒரு மூளையில் செல்கள் இருக்கிறோம். நம்ம உடம்பு கழுத்து கீழே உள்ள செல்களில் ஐம்பது வயது வயதுக்கு வரை ரெண்டு லட்சம் செல்கள் இறக்கின்றன, ரெண்டு லட்சம் உற்பத்தி ஆகின்றன. ஐம்பது வயதுக்கு மேல் தினசரி செல்கள் உற்பத்தி குறைந்து கொண்டே போகிறது. இதனால் முதுமை ஏற்படுகிறது. ஆதிநாத வாசி வித்தையை வித்தை என்பது நாத குண்டல் வித்தை என்பது நாத குண்டல் மூலமாக பயிற்சி கருத்தரப்படுகிறது. நாத குண்டல் என்பது அணுவை விட அதிவேக உந்து சக்தியாகும். ஆதிநாத வாசி வித்தையை கற்றவர்கள் ஆதிநாத வாசி வித்தையை செய்த பத்து வினாடிகளில் மூளையும் உடம்பும் மூன்று மணி பத்து செகண்டுக்குள்ள உங்கள் மூளையும் உடம்பும் சுறுசுறுப்பாக மூன்று மணி நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, இருக்க செய்ய வைக்கிறது. இது இல்லாமல் மூளை இயங்குவதற்கு தேவையான பிராண சக்தியை, ஆக்சிஜனை உடனடியாக கிடைக்க செய்ய வைக்கிறது. திரு அருப்ப வள்ளலார் கூறியது போல் மூப்பு, பிணி, மரணம் உறுதியாக இல்லை. மேலே கூறிய அனைத்தும் ஆண்டவன் சாட்சியாக உண்மையாகும். தினந்தோறும் ஆதிநாத இடைவிடாமல் ஆதிநாத வாசி வித்தையை பயிற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆதிநாத யோக வித்தை வித்தை கர்ம வினையை அளிக்கிறது. கர்மா என்பது நமது வினைப்பயனாகும். கர்மா மூன்று வகைப்படும். உண்மை விளக்கம்: பிராப்தம், சஞ்சீதம், ஆகாமியம். இதுவரை நாம் எத்தனை ஜென்மமாக பிறந்தோமோ அத்த ஜென்ம பாவ புண்ணியங்கள், தற்சமயம் தாம் தாய் தன் பாவ புண்ணியங்கள், தாய் தன் பரம்பரை பாவ புண்ணியங்கள், இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் செயல்களும் பாவ புண்ணியங்கள், இவை அனைத்தையும் ஒவ்வொரு மனிதர்களும் மீண்டும் மீண்டும் பிறக்கும் இறக்கும் செய்கிறது. கர்ம வினைகளை இது அழிக்கணும் அப்படின்னா அழிக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தியால் மட்டுமே முடியும், ஆதிநாதத்தால் மட்டும்தான் முடியும். அதனால் உலக வாழ்க்கையில் மனிதர்கள் மனதை அடங்க செய்து, மனதை அழிக்க செய்து, மரணமில்லா பெருவாழ்வை அடைய செய்ய வைப்பது ஆதிநாதத்தால் மட்டும்தான் முடியும். உலக வாழ்க்கை தே தெய்வ வழிபாடுகள். இப்போ கவனிங்க, நம்ம உடம்புல இந்த ஜென்ம பதிவு மூளையில் பதிஞ்சிட்டு இருக்கு. நம்ம உடம்புல மூச்சோட டெபாசிட்டும் மூச்சோட அளவு, அதாவது நம்ம பிறக்கும்போது எண்பத்தஞ்சு வயசு சொன்னாங்கன்னா உயிர் வாழ்வதற்கு ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்து அறநூறு மூச்சு இழுத்துட்டு ஆகணும். அப்போ அறுபத்தாறு கோடியே ஒம்பது லட்சத்தி அறுபது மூச்சுக்கள் என்று அந்த மூச்சோட டெபாசிட் உடம்பு தேங்கி இருக்கு. அங்கே தான் ஆத்மா இருக்கு. அந்த மூச்சு முடிஞ்சவுடன் இப்போ உடம்பு சாகுதா மூச்சு சாகுதா என்றால் உடம்பு முடிஞ்சு டைம் முடு உடம்போடைய ப மூச்சோடைய அளவு முடிஞ்சவுடன் உடம்பு செத்து போயிடும். அப்போ உங்கள் மூச்சு அளவு, உங்களுக்கு நிர்ணயப்பட்ட மூச்சு எவ்வளோ? அறுபத்தாறு கோடி ஒம்பது லட்சத்தி அறுபது மூச்சுக்கள் என்று விதிச்சு அதை முடிஞ்சவுடன் அந்த ஆதியில் இருக்கிற ஆத்மா மூளையில் வந்து இந்த ஜென்ம பதிவு எடுத்துட்டு வெளியே வந்து விடுகிறது. இந்த ஜென்ம பதிவில் நீங்கள் என்ன டெய்லி ஆயிரக்கணக்கான எண்ணலைகள் பிறந்ததுலேருந்து சாகரவரையிலும் மூளையில் பதிவாகிட்டு இருக்கு. அந்த மூளையில் பிறந்த எண்ண பதிவில் என்ன ஆசையோ அந்த ஆசையை நீங்கள் நிச்சயம் அடுத்து பிறப்படுத்தாகணும். இந்த பிறப்பில் செய்த அந்த வினை பயன்கள் உங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் களத்திர தோஷம், அடுத்தது பூர்வ புண்ணிய தோஷம், புத்திர தோஷம், நாகசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷமாக வருது ஆச்சுங்களா. அதான் பற்றி தொடம் இருவினை பாவம் புண்ணியன பட்டணத்தார். இப்போ நம்ம ஆதிநாத வாசி என்பது தாயின் வந்து கர்ப்பப்பையில குழந்தை இருக்கிறனும் தொப்புள் கொடியிலேருந்து தலை வச்சு உள் சுவாசம் தானாக ஓடிச்சு. இப்போ அதை அடுத்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ மூக்கொழியாக மூச்சு பாண்டங்கள் உள் மூச்சு பதினாறாயிரம் தொப்புள் கொடியிலேருந்து தலை உச்சி வரணும், உச்சி துடிச்சிட்டு இருக்குது. குழந்தை எந்த மூச்சு இழுக்கலை. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், சூரிய சந்திரன் வெளி மூச்சு பன்னெண்டாங்கள் மூச்சு வெளியே விட்டுட்டு இருக்கோம். இந்த வெளியே வரக்கூடிய மூச்சை ஒரு மணி நேரத்தை அடங்க செய்து மூக்கில் சுவாசம் வராமல் சூட்சமாக சொல்லித்தரோம். இருபத்தி நாலு மணி நேரம் மூக்கில் காற்று வராதுங்க. அந்த உள் சுவாசத்திலே இருக்க செய்ய வைக்கிறோம். நீங்கள் ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல உங்கள் மூச்சால முடிந்தவுடன் ஆதியில் இருக்கிற ஆத்மா பரமாத்மா சமமாகும். அதுக்கு பேர் சமாதி. சமாதியாகி இறைவன் இருக்கிற பரநாதம் அங்கே சென்று விடும். இறைவன் இருக்கிற பரநாதம். இப்போ நாம் இறைவனிடம் ஒரு ஆத்மா பூமிக்கு வந்தோம். திருப்பி நாம் இறைவனிடம் இரண்டரை கலப்படுதான் மனித பிறப்பின் நோக்கம் லட்சியமாகும். இது ஆதிநாத வாசியத்தையில் கற்றுத்தரப்படுகிறது. இப் சகல சௌபாக்கியம் பெறுக. உலக வாழ்க்கை தேவையான அத்தையும் கூடிய தெய்வ வழிபாடு, இறைவனை அடையக்கூடியது ஆதிநாத வாசி வித்தை. ரெண்டு பேச்சை நடத்துகிறோம். மேலே இதை பற்றி நாலு புக்கு எழுதியிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.